மதிமுக கூட்டங்களில் இதுவரை நெரிசலால் எந்தவித அசம்பாவிதமும் நடந்ததே இல்லை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் vaiko தெரிவித்துள்ளார். அவர் நடத்த உள்ள சமத்துவ நடைப்பயணத்திற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான நேர்காணலை மதுரையில் உள்ள தனியார் ஓட்டலில் நடத்தினார். இதனைத் தொடர்ந்து vaiko செய்தியாளர்களை சந்தித்தார்.
மது அருந்துபவர்களையும் புகைப்பிடிப்பவர்களையும் நான் தொண்டரணியில் சேர்ப்பதில்லை. அப்படி தப்பித்தவறி என்னை ஏமாற்றுகிற விதத்தில் ரகசியமாக ஒருவன் புகைப்பிடித்தால் அந்த நிமிஷமே அவனுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு அந்த தம்பியை நான் அனுப்பி வைத்து விடுவேன். இந்த சமத்துவ நடைபயணத்தினுடைய நோக்கம் என்ன? அமைதியா இருக்கணும். இப்பொழுது மதுவை விட கொடூரமாக கஞ்சாவும் ட்ரக்ஸ் போதைப் பொருள்களும் இளைய தலைமுறையினரை, குறிப்பாக மாணவர்களை, கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல பள்ளி மாணவர்களையும் அது நாசமாக்குகிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளில் கஞ்சா விற்கிறார்கள். போதைப் பொருள் ஒரு பேப்பர் அளவு தான் இருக்கும், அதை ஒட்டிக்கிட்டா போதை உள்ள போயிடும். அப்படி பேப்பர் விற்கிறாங்க. ஒருத்தர் சாப்பிட்டு பயன்படுத்திட்டா, ஏய் எனக்கு ஆகாயத்தை அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கு, நீ சாப்பிடு. இந்த போதைப் பொருள் 80 வயசு வாழ வேண்டியவனை 35 வயது 40 வயதுக்குள் சாகடித்து விடும். அது கூட பரவாயில்ல, அவன் உயிர் போறதை பத்தி பரவாயில்லை. ஆனால் இந்த போதைப் பொருளின் அழுத்தத்தினால் கண்ணுக்கு தென்படுகிற இளம் பெண்களை 4 பேர் சேர வேண்டியது, அவள் புருஷனோடையோ காதலனோடோ இருந்தாலா அவனை அடிச்சு போட்டுட்டு இந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் அந்த 3 பேரோ 4 பேரோ நாசமாக்கி குற்றுயிரும் கொலையுருமாக புதர்களிலே போட்டுவிட்டு போவது சராசரி சம்பவமாகிவிட்டது. நாங்கள் சாலையில் நடந்து போகிற போது கூட்ட நெரிசலால் ஒரு சிறு அசம்பாவிதம் கூட இத்தனை ஆண்டுகளில் நடந்ததில்லை. காரணம், ஒரு சாலையின் ஓரமாகவே இரண்டு இரண்டு பேராக நடந்து செல்ல வேண்டுமே தவிர, நான் ஒரு 10 கேப்டன்கள் உருவாக்கி வைத்திருப்பேன். அவர்கள் சாலைக்கு குறுக்கே வரவிடாமல் தடுத்துவிட்டு போக்குவரத்து தாராளமாக நடக்கும். டிராபிக் போலீஸ் செய்யறதை விட எங்க டிராபிக் போலீஸ் பிரமாதமா ஒழுங்குபடுத்தி கொண்டு போவாங்க. மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க, எவ்வளவு கட்டுப்பாடா போறாங்க, ஜனங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை, பஸ் போகுது, கார் போகுது, போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த முறையில் தான் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டு செய்கிற அந்த வேலையும் செய்து கொண்டு.